வணக்கம். இந்து மக்கள் கட்சி சார்பில் வீரத்துறவி ஐயா ராமகோபால்ஜி அவர்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை இன்றைக்கு திருப்பூர் மாவட்ட தலைமையகத்திலே கடைபிடிக்கின்றோம். ஐயா வீரத்துறவி ராமகோபால்ஜி அவர்கள் இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச, குரல் கொடுக்க இந்து முன்னணி பேரியக்கத்தை உருவாக்கியவர். சிறுவயது முதலே RSS அந்த இயக்கத்திலே ஈடுபாடு கொண்டு 1942களிலே RSS முழுநேர ஊழியராக மாறி, அந்த காலத்திலேயே இன்ஜினியர், AME படித்தவர், சீர்காழியில் பிறந்தவர். தன்னுடைய படிப்பு மற்றும் வேலை நிமித்தமாக சென்னைக்கு வந்தவர். RSS பேரியக்கத்தோடு தொடர்பு ஏற்பட்டு பிரிவினை காலங்கள், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது கோடிக்கணக்கான இந்துக்கள் அகதிகளாக விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அந்த அகதிகள் முகாம்களிலே சேவையாற்றச் சென்றவர் இந்துக்கள் படும் துயரத்தை கண்டு RSSலே முழுநேர ஊழியராக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர். அவருடைய தலைமையிலே அந்த காலத்தில் மெட்ராஸ் ஸ்டேட், சென்னை மாகாணம், இந்த கேரளம், தமிழ்நாடு, கர்நாடகம், இதுக்கு எல்லாத்துக்குமே சென்னை, அந்த பகுதிக்கு RSS பொறுப்பாக இருந்து இந்த தென்னிந்தியாவிலே RSS பேர் இயக்கத்தை வளர்த்தியதிலே மிக பெரும் பங்கு வகித்தவர். மீனாட்சிபுரத்திலே நடைபெற்ற மதமாற்றம் அதை அகில இந்திய பிரச்சனையாக மாற்றி உருவாக்கினார். அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலே மோசடி மதமாற்றத்தின் காரணமாக கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து மண்டைக்காடு திருக்கோவில் அந்த விழாவிலே கலவரம் செய்தார்கள். ஆகவே இந்துக்களுக்கான ஒரு இயக்கம் தேவை என்று சொல்லி தாணுலிங்க நாடார், ஐயா ரங்கசாமி தேவர் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகளை வைத்து இந்து முன்னணி பேரியக்கத்தை நடத்தினார். 2 முறை தேச விரோதிகளால் தாக்கப்பட்டார். கோவையிலே பொதுக்கூட்டத்திலே பேசிவிட்டு செல்லுகிற பொழுது அவரை பின்தொடர்ந்து சென்று வெட்டினார்கள். தலையிலே பலத்த காயம், உயிர் பிரிந்து விடுமோ என்கிற அந்த நிலையிலும் கூட அஞ்சாமல் தொடர்ந்து பணியாற்றினார். அந்த மண்டையில் அந்த எலும்பு அவருக்கு அப்படியே போயிருச்சு, அதனால அந்த காவி தொப்பி போட்டிருப்பார். இப்படி தமிழகம் முழுக்க அல்லும் பகலும் அயராது உழைத்த ஒரு மகான், தமிழகத்திலே ஹிந்து எழுச்சிக்கு வித்திட்டவர். அவருக்கு இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேண்டும், இந்து சமுதாயம் செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய வேண்டும். யார் யாருக்கோ மணிமண்டபம் கட்டுறாங்க, எங்க பார்த்தாலும் கருணாநிதி சிலைகளா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கருணாநிதிக்கு கோட்டம் வேற கட்டுறாங்க. திருவாரூர்ல ஒரு கோட்டம், கும்பகோணத்துல ஒரு கோட்டம், ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களுக்கு அவர் நினைவாக ஒரு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும். வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். மத்திய அரசு கருணாநிதிக்கெல்லாம் நாணயம் வெளியிடுறாங்க, மத்திய அரசு பிஜேபி அரசு எங்கள் ஐயா வீரத்துறவி ராமகோபால்ஜி அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். தொடர்ந்து இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச, குரல் கொடுக்க என்கின்ற வீரத்துறவியின் வழியிலே இந்து மக்கள் கட்சி இயக்கும், பயணிக்கும் என்கின்ற சபதத்தை இப்பொழுது எடுத்துக்கொள்கிறோம். திருப்பூர் மாவட்டத்திலே வங்கதேசக்காரர்கள், இந்திய நாட்டின் குடிமகன்கள் அல்ல அவர்கள், வங்காளம் வங்கதேசம் குழப்பிக்க கூடாது. மேற்கு வங்கம் இந்தியாவின் ஒரு மாநிலம், மம்தா பானர்ஜி முதலமைச்சர். கிழக்கு வங்கம் என்பது தனி முஸ்லிம் நாடு. அந்த வங்கதேசத்திலே இருந்து சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள்ளே ஊடுருவுகிறார்கள் என்று சொல்லி நம்முடைய அஸ்ஸாம் மாநில முதலமைச்சர் ஹேமந்த் குமார் பிஸ்வாஸ் அவர்கள் வங்கதேசத்திலே மாணவர் போராட்டம், அதைத் தொடர்ந்து இந்துக்கள் மீது தாக்குதல், அதைத் தொடர்ந்து அந்த வங்கதேச அதிபர் ஹசீனா தப்பி ஓடி வந்து நம்முடைய இந்தியாவிலே சரண் புகுந்துள்ளார். வங்கதேசத்திலே கோயில்கள் சூறையாடப்படுகின்றன. இத்தகைய நிலையிலே ஏற்கனவே 1 கோடிக்கும் மேற்பட்ட ஊடுருவல்காரர்கள், சட்டவிரோத குடியேறிகள் வங்காளதேசத்திலிருந்து இந்தியா முழுக்க வந்திருக்கிறாங்க. இது அஸ்ஸாம், வங்காளம், மும்பை, இங்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை. தமிழகம் வரைக்கும் ஊடுருவி இருக்காங்க. அதுல குறிப்பாக திருப்பூர் இந்த பகுதியில நேற்றைய முன்தினம் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், வங்கதேச ஊடுருவல்காரர்கள். என்ன ஒரு வருந்தத்தக்க ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னா, திருத்திக் கொள்ளணும் நாம. நம்முடைய அரசாங்கம் எச்சரிக்கை செய்திருக்கிறார், இந்த மாதிரி வங்கதேச ஊடுருவல்காரர்கள் குறித்து நாடு முழுக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், குறிப்பாக தமிழகத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஒரு மாநில முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். இங்கே 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான ஆதார் அட்டை எல்லாம் இங்கிருக்கிறவர்களே, உள்ளூர்காரர்களே தயார் பண்ணி கொடுத்திருக்காங்க. எனவே இந்த வங்கதேச ஊடுருவல்காரருடைய பிரச்சனைகளை அரசாங்கம், மத்திய அரசு, அங்க பார்டர்ல ஊடுருவி வர்றவங்களும் அவங்க கவனிக்கணும். ஏன்னா இங்க இருக்கிற இந்தி கூட்டணி கட்சி எல்லாமே இந்த ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவா இருக்காங்க. கம்யூனிஸ்ட்காரன், திரிணாமுல் காங்கிரஸ்காரன், இவங்க தான் அவங்களுக்கு ஆதார் அட்டையெல்லாம் வாங்கி கொடுக்குறது. இங்கே தமிழ்நாட்டிலையும் அத்தகைய சூழ்நிலை தான் இருக்கிறது. அவர்கள் இங்கே வந்து பல்வேறு விதமான சதி வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது கடந்த காலத்துடைய வரலாறு. திருப்பூர்ல இது ஒரு அற்புதமான தொழில் நகரம். இந்த இடத்திலே வங்கதேச ஊடுருவல்காரர்கள் அதையெல்லாம் கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநில முதலமைச்சர் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். அடுத்த விஷயம், நம்முடைய தமிழகத்திலே தொடர்ந்து RSS நூற்றாண்டு விழா கண்ட இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய பேரணிக்கு, அணிவகுப்பு ஊர்வலத்திற்கு திராவிட மாடல் திமுக அரசு அவங்க பொறுப்பேற்றுக் கொண்ட காலத்திலிருந்து, இதுக்கு முன்னாடி கருணாநிதி காலத்திலையும் RSS பேரணி நடந்திருக்குது, ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் நடந்திருக்குது, நேரு காலத்திலையும் நடந்திருக்குது. எங்கேயுமே RSS பேரணியால் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் இப்போ மு க ஸ்டாலின் அரசு பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு வேண்டுமென்றே உள்நோக்கத்துடன் நீதிமன்றம் சென்று நீதிமன்றமே அனுமதி கொடுத்தாலும் இழுத்தடிப்பது, பேரணியை நடத்த விடாமல் தடுப்பது, பேரணிக்கு போட்டியாக RSS அணிவகுப்புக்கு போட்டியாக விடுதலை சிறுத்தைகளை வைத்து மனுநீதி புத்தக விநியோகம், கம்யூனிஸ்டுகளை வைத்து மனித சங்கிலி பேரணி, 500 இடத்துல மனித சங்கிலிக்கு அனுமதி ஆகும். தொடர்ந்து இத்தகைய அவல நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய விஜயதசமி தமிழ்நாட்டிலே 60 இடங்களிலே RSS அணிவகுப்பு ஊர்வலம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டு இப்போ நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நீதிமன்றம். அவங்க கவர்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. அநேகமாக நீதிமன்றம் அனுமதிக்கும். சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்று போகாது, நிச்சயமாக பேரணி நடக்கும். நல்லதுதான், தடைகளை தாண்டி வளர்ந்து கொண்டிருப்பது தான் RSS. ஆகவே இந்த அரசாங்கம் RSS பேரியக்கத்தை கண்டு அச்சப்பட தேவையில்லை. RSS பல நேரங்களிலே திமுகவோடு இணைந்து வேலை செய்திருக்கிறார். இந்திரா காந்தி நெருக்கடி நிலைமை அறிமுகப்படுத்திய பொழுது திமுக அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட்ட போது நெருக்கடி நிலைமைக்கு எதிரான போராட்டத்திலே தமிழகத்திலே RSS Karunanidhi அவர்கள் மற்றும் திமுகவினரோடு இணைந்து நாங்கள் வேலை செய்திருக்கிறோம். RSS ஒன்றும் திமுகவுக்கு விரோதமான இயக்கம் அல்ல, அதிமுகவுக்கு விரோதமான இயக்கம் அல்ல. RSS ஒரு அரசியல் சார்பற்ற இயக்கம், ஒரு கலாச்சார பண்பாட்டு சேவை இயக்கம். மக்கள் எந்த பகுதியிலே எந்த பேரிடர், இயற்கை பேரிடரிலே பாதிப்பு ஏற்பட்டாலும், நிலச்சரிவா இருக்கலாம், புயல் மழை வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், பூகம்பமாக இருக்கலாம், முதல் சேவை RSS தான். ஆகவே இந்த சேவை அமைப்பு, அதனாலதான் நேரு அவர்களே இதை பாராட்டி இன்னைக்கு ராகுல் RSS குறித்த அவதூறான கருத்தை பரப்புகிறார். நேரு அவர்களே RSS 1963 இந்திய சீன யுத்தத்தின் பொழுது RSS செய்த சேவைகளை பாராட்டி 3000 பேர் குடியரசு தின அணிவகுப்பிலே பங்கெடுத்துக் கொண்டார். ஆனா இங்க தமிழ்நாட்டுல இப்ப இந்த இந்தி கூட்டணி கட்சியினர் RSS பேரணி நடக்கக்கூடாது என்று சொல்வது ஜனநாயக விரோதமானது, சட்ட விரோதமானது. தமிழகம் சங்கிகளின் பூமி, தமிழகத்திலே RSS பலமாக வேரூன்றி கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த பொறாமை காரணமாக இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். இதை மீண்டி RSS பேரணிக்கு அனுமதி கிடைக்க வேண்டும். இந்த திருப்பூர் மாவட்டம் மட்டுமல்ல, பொதுவாக கொங்கு மண்டலமே மத்திய அரசாங்கம் மேற்கொண்ட வளர்ச்சி திட்டங்களால், புதிதாக கொண்டு வந்த சட்டங்களால் பெரிய அளவிலே வளர்ச்சி கண்டிருக்கிறோம்.
33 வழிகளிலே மத்திய மாநில அரசுகள் அவங்க வரி வசூலித்துக் கொண்டிருந்தார்கள். கமர்ஷியல் டேக்ஸ், சேல் டேக்ஸ், வாட்டு, என்னங்க ஒரு மாவட்டம் விட்டு ஒரு மாவட்டம் தோண்டணும்னா அங்கே ஒரு வருமான வரித்துறை அல்லது வணிக வரித்துறை அலுவலகம் இருக்கும். ஒரு மாநிலத்தை விட்டு ஒரு மாநிலம் போகணும்னா இப்படியெல்லாம் இருந்தது. இன்னைக்கு திருப்பூர்ல உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பனியன் இங்கிருந்து காஷ்மீர் வரைக்கும் போய் மார்க்கெட் பண்ணலாம். இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு விவசாயி விளைவிக்கக்கூடிய பொருள் காஷ்மீர் வரைக்கும் போகலாம். ஒரே இடத்துல வரி செலுத்தினா போதும். ஒரே நாடு ஒரே வரி, அதான் GST, goods and service tax, சரக்கு மற்றும் சேவை வரி. ஒரு இடத்திலே வரி செலுத்தினால் போதும். வரி செலுத்தும் முறை எளிமையானது. 20 லட்சம் ரூபாய் வரை பண பரிவர்த்தனை இருப்பவர்கள் அந்த வரி செலுத்தவே வேண்டியதில்லை. அவங்களுக்கு வரி விலக்கு. அப்பத்தா சுடுகின்ற அப்பளத்துக்கு வரி விலக்கு, ரோட்ல வச்சிருக்கிற இட்லி கடைக்கு வரி விலக்கு. 20 லட்ச ரூபா பனியனே ரோட்ல போட்டு வித்தாங்கன்னா 20 லட்ச ரூபா வரைக்கும் இருந்தா வரி கட்ட வேண்டியதில்லை. 40 லட்ச ரூபா வரைக்கும் அவங்க கணக்கு காட்டினா போதும், அப்பவும் வரி விதிப்பு கிடையாது. 40 லட்ச ரூபாய்க்கு மேலதான் வரி விதிப்பு. அதன் காரணமாகத்தான் கடந்த ஆண்டுகளிலே வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அதிகமானது, GST வரி வருவாய் அதிகரித்தது. அதன் காரணமாக பல வளர்ச்சி திட்டங்களை செய்ய முடிந்தது. அதே மாதிரி ஒன் நேஷன் ஒன் ரேஷன், ஒரே நாடு ஒரே உணவு, மக்களுக்கெல்லாம் ஆரோக்கியமான உணவு, நல்ல உணவு கொடுக்கணும்னு சொல்லி ஒன் நேஷன், உங்க ரேஷன் கடையில நீங்க கொடுக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளை நீங்க திருப்பூர்ல தான், திருப்பூர்ல புலம் பெயர் தொழிலாளர் அதிகம். சென்னையிலிருந்து இங்க வேலைக்கு வருவான், தென் மாவட்டத்துல இங்க வேலைக்கு வருவான். அவன் வீட்டுக்கு போனான்னா அங்க இருக்கிற ரேஷன் கடையில வாங்கிக்கலாம், ஸ்மார்ட் கார்டு. இந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன் திட்டம் கொரோனா காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறது. 80 லட்சம் மக்களுக்கு, மன்னிக்கணும், 80 கோடி மக்களுக்கு இலவசமாக உணவு தானியங்கள் இந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன் திட்டத்தின் மூலமாக விநியோகிக்கப்படுகிறது. வறுமை விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறது. One nation one ration, one nation one tax, அடுத்தது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த சட்டம் இப்பொழுது வரப்போகிறது. எல்லாம் கண்ணை மூடிட்டு எதிர்க்கிறான். இதுல என்ன நல்லது கெட்டது, இதுல திருத்தம் வேணும்னு பார்லிமெண்ட் குழுவுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அதுல ஏதாவது திருத்தம் வேணும்னா சொல்லுங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்கின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த திட்டத்தை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? சிக்கன நடவடிக்கை, பொருள் செலவு குறையும். 60,000 கோடி 70,000 கோடி செலவாகுது, அது மிச்சமாகும். எப்ப பார்த்தாலும் தேர்தல் ஏதோ ஒரு இடத்துல ஒன்றும் இடைத்தேர்தல் இல்லை, ஏதோ ஒரு மாநில தேர்தல், ஏதோ ஒரு தேர்தல் நடந்துகிட்டே இருக்கும். அதை மாறி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதன் மூலமாக மக்கள் நல திட்டங்கள் எதுவும் நிறுத்தி வைக்கப்படாது, தேர்தல் முறைகேடுகள் குறையும். இதில் ஏதாவது திருத்தங்கள் வேணும்னா நீங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த மசோதா வரப்போகிறது. இப்படி Narendra Modi யினுடைய ஆட்சியிலே கொங்கு மண்டலம் மட்டுமல்ல, நாடு முழுக்க மிகப்பெரிய பயனை அடைந்திருக்கிறார்கள். வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இத்தகைய திட்டங்களை எல்லாம் எதிர்த்து அவதூறு பிரச்சாரம் செய்து இதை தடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இன்றைக்கு மோடியினுடைய திட்டங்கள் செயல்பட துவங்கி இருக்கின்றன. அதற்கான வரவேற்பு மக்களிடையே காணப்படுகிறது. அதுக்கு அடுத்த விஷயம், மாடல் ஆட்சி, அது சாராய ஆட்சி தான். எடப்பாடி இருந்த வரைக்கும், ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் கள்ளச்சாராய சாவு கிடையாது. இவங்க வந்த உடனே கள்ளச்சாராயம், மரக்காணத்துல கள்ளச்சாராயம் நமக்கு தெரிஞ்சது, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் மரணம். இவங்க சாராய உற்பத்தி பண்றது இவங்க, மதுவிலக்கு சாராய கடையை திறந்தது இவங்க, டாஸ்மாக் கடையை உருவாக்குனது இவங்க, விற்கிறது இவங்க, ஒவ்வொரு மாதமும் குடிகாரர்களின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொண்டிருப்பது இவங்க. மாநில அரசு பட்டியல் இருக்குது. ஆனா வேண்டுமென்றே பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற மாதிரி திருமாவளவனை வச்சு மது ஒழிப்பு மாநாடு, அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவே பங்கெடுத்துக் கொள்வது யாரை ஏமாற்றுவதற்கு? வருகின்ற அக்டோபர் 2 காந்தியடிகளுடைய பிறந்த நாள். அந்த நாளிலே தமிழகம் முழுக்க திருமாவளவன் நடத்துகின்ற போலி மது ஒழிப்பு மாநாட்டை கண்டித்தும் தமிழகத்திலே பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். வாரிசு அரசியல், ஊழல் அரசியல், குடும்ப அரசியலுக்கு உதாரணம் அதான் இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க. அவருக்கு வாழ்த்துக்கள். ஸ்டாலினோட கம்பேர் பண்ற போது உதயநிதி கொஞ்சம் நல்லா படித்தவர் தான், அவருக்கு வாழ்த்துக்கள். எழுதி கொடுத்தா தப்பெல்லாம் படிக்கிறாரோ அவரு, இல்லை அவரும் அந்த கணக்கெல்லாம் மாற்றி சொல்லுவாரோ தெரியல. செந்தில் பாலாஜி மீண்டும் மந்திரியாக்கி இருப்பதுங்கிறது இதை விட ஒரு கேவலமான செயல் உலகத்துல வேற எதுவும் கிடையாது. இவர் மந்திரியா இருக்கிறாரு, கண்டிஷன் பெயில கையெழுத்து போட போறாரு. இதை விட அந்த மந்திரி பதவிக்கான அவமானம் வேற ஏதாவது உண்டா? இவங்களே மந்திரியா இருப்பாங்க, இவங்களுக்கே போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், இவங்களே குற்றமும் செஞ்சிருக்கிறாங்க, இவங்களை அந்த போலீஸ் தான் விசாரிக்கணும், அந்த நீதிமன்றம் தான் விசாரிக்கணும். இது எந்த ஊர்ல இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்கும்? வெக்கமே இல்லாம மறுபடியும் மந்திரி ஆக்கிட்டாங்க. ஏற்கனவே பொன்முடி 3 ஆண்டுக்கு தண்டனை பெற்றவர், அவர் மந்திரியா இருக்கிறாரு. இந்த மந்திரி சபையை ஊழல் மந்திரி சபை, லஞ்சம் ஊழல் அங்கிங்கனாதபடி எங்கெங்கும் இருக்கிறது. இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது. எந்தெந்த துறையிலெல்லாம் வருவாய் வருமோ.
எல்லாம் சொல்றாங்க, எப்படி இருந்தாலும் வரக்கூடிய தேர்தலில் நாங்க தான். செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாரு, தேர்தலை இனிமேல் அவர் பார்த்துக்குவார். யார் சொல்றாரு? முத்துசாமி சொல்றாரு, அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு இல்லைங்களா? அப்ப எந்த அளவுக்கு இவங்க ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்ற இப்பொழுதிருந்தே சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. பெண்கள், குழந்தைகள் தினசரி கூட்டு பாலியல் பலாத்காரம் ஓரத்தநாடு பகுதியில் பட்டியலின சிறுமி, எந்த ஊடகங்களும் இதெல்லாம் வெளியே விடுறதே இல்லை. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தினசரி, குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள், கொலைகள் தினசரி எத்தனை கொலைகள் நடக்குது, கொலை பட்டியல் தான் வெளியிடணும். பட்டியலின மக்களுக்கு எதிரான தீண்டாமை இழிவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எனவே இந்த ஆட்சிக்கு மாற்றம் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியை மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணியா இருக்கிறாங்க. இந்த எதிர்கட்சிகளை பிரிந்து இருக்கிறது. இந்த அராஜக ஆட்சிக்கு அது ஒரு சாதகமான சூழல் இருக்கிறது. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். மக்கள் பெரும் துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கிறார்கள். திராவிட மாடலிலே இருந்து இந்த மக்களை விடுவிக்க வேண்டும். மீண்டும் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய தேசிய மாடல் Narendra Modi யினுடைய ஆட்சி இங்கே வர வேண்டும். அதற்கு இந்து மக்கள் கட்சி அல்லும் பகலும் அயராது உழைக்கும். நம்முடைய பண்டிகை காலங்கள் நவராத்திரி விழா துவங்கிவிட்டது. இந்த புரட்டாசி மாதம் வந்தாலே தீக்காக்காரன் பூரா கிளம்பிடுவான் மாட்டுக்கறி தின்னு. இந்துக்கள் எதையெல்லாம் புனிதமாக நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் அவமானப்படுத்துவதுதான் இவர்கள் வேலையாக இருக்கிறது. இப்போ திருப்பதி லட்டு விவகாரத்திலே எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா அரசியல் கட்சியுமே திருப்பதி லட்டினுடைய மகிமையை காப்பதற்கு எல்லோருமே முயற்சிக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை சொன்ன சந்திரபாபு நாயுடு யார் மேல குற்றச்சாட்டு சொன்னாரு? ஜெகன். அந்த ஜெகனை நான் எல்லா கோயிலையும் பூஜை பண்றேன் அப்படிங்கிறார். ராகுல் கடிதம் எழுதுறார், திருப்பதி லட்டின் மகிமை பாதுகாக்கப்பட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க சொல்றாங்க, திண்டுக்கல்ல சேர்ந்த AR foods நிறுவனம், டைரி நிறுவனம் தான் இந்த நெய் கலப்பட நெய்யை கொடுத்தது, அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றாங்க. இன்னும் திமுக இது பற்றி ஒன்றும் கருத்து சொல்லல. ஆனால் திமுக ஐடி விங்கில் இருக்கிற ஒரு சிலர் மட்டும் வேண்டுமென்றே லட்டு பிரசாதம் குறித்து கேலியும் கிண்டலும் பண்ணி செய்கிறாங்க. இந்த கேலியும் கிண்டலும் பண்ணவங்களா ஏற்கனவே பவன் கல்யாண் எச்சரிச்சிட்டார். அவர் பொதுவாக சொன்னார், லட்டு பிரசாதத்தை கேலி பண்ணாதீங்கன்னு. உடனே கார்த்தி தானா போய் மன்னிப்பு கேட்டார். இவரா போய் மன்னிப்பு கேட்டார். பிரகாஷ்ராஜ் ஒரு கிறிஸ்தவர், அவர் எப்பவுமே அப்படி பேசிட்டு இருக்கிறவர். ஆனா இன்னைக்கு எல்லோருமே இந்த லட்டு பிரசாத மகிமை அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற கருத்திலே எல்லாரும் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த மாற்றம் ஒரு வரவேற்கத்தக்க மாற்றமாக நான் பார்க்கிறேன். நீங்க தான் கேள்வி இருந்தா.
நீங்கள் விஜயோட
நடிகர் ஜோசப் விஜய் அவர்களுடைய மாநாடு வெற்றி பெற வேண்டும். அவர் களத்திற்கு வர வேண்டும். தன்னுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இதெல்லாம் சொல்லணும். நான் ஜோசப் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை வரவேற்றுக் கொண்டுதான் இருக்கிறேன். வர்றதுக்கு விடமாட்டான் திமுக. எத்தனையோ நிபந்தனை வச்சாங்க, அந்த நிபந்தனையை வச்சு அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் போறாங்க. திமுக மாநாடு எந்த நிபந்தனை விதிக்கிறாங்க திமுக மாநாட்டுக்கு? ஆனால் விஜய் மாநாட்டுக்கு மட்டும் நிபந்தனை எல்லாம் விதிக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து இந்த ஈவேரா நினைவிடம் சென்று அவர் மரியாதை செய்தது, அதே போல அவர் வந்து இந்தியாவை ஒன்றியம் என்று அழைப்பது, திமுகவினுடைய ஊது குழலாக செயல்படுவது, இதையெல்லாம் இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து விமர்சனம் செய்யும். கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் அரசியலை கைப்பற்ற வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே திமுகவை கிறிஸ்தவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். கருணாநிதியை யாரும் மதமாற்ற முடியாது, கம்யூனிஸ்டாக்க முடியாது, அவரை தீக்காவாக்க முடியாது, அவரை கிறிஸ்தவனாவோ முஸ்லீமாவோ மாற்ற முடியாது. அவர் வேணா எல்லாத்தையும் அவருக்கு ஆதரவாக மாத்திக்குவார். அப்பேற்பட்ட கருணாநிதி குடும்பத்திலேயே மதமாத்தம் பண்ணிட்டாங்க. கருணாநிதி பேரன் உதயநிதி அவர் வந்து போய் நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன், அதனால மதம் மாறிட்டாங்க. சங்கிகள் வயிறு எரியட்டும்னு அவரே அந்த மேடையில் சொல்றாரு, நான் மதம் மாறிட்டேன், நான் கிறிஸ்தவன் பெருமையா சொல்றேங்கிற. நான் அவருக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த மதமாற்றம் ஒரு அபாயம். மதமாற்றம் பகுத்தறிவு கொள்கைகளுக்கு விரோதமானது, புரியுதுங்களா? இளையராஜா வீட்டில் மதமாற்றம் நடந்திருக்கு. இவர்களெல்லாம் தாய் மதம் திரும்ப வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வை. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இந்த இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலான யுத்தம். பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு, இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு, யூதர்களை, இஸ்ரேலிய குடிமக்களை 1500 பேரை பணைய கைதிகளாக, பெண்கள் குழந்தைகளை பிடித்து சென்று அடைத்து வைத்தார்கள். அதன் காரணமாக பணைய கைதிகளை மீட்பதற்காக இஸ்ரேல் யுத்தத்தை துவங்கியது. ஒரு வழியா காசால ஹமாஸ் இயக்கத்தை, அதனுடைய முக்கியமான தலைவர்களை, அதன் அலுவலகத்தை எல்லாம், அவங்க அந்த சுரங்க அறைகளை எல்லாம் கூட குண்டு வீசி தகர்த்து விட்டார்கள். இந்த ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவா இப்ப ஹிஸ்புல்லா, அவங்க வந்து லெபனான்ல இருக்கிறாங்க. அந்த ஹிஸ்புல்லா இயக்கத்தின் மீதும் ஏவுகணைகளை ஏவி அந்த இயக்கத்தினுடைய அலுவலகம், வீடு, அந்த தலைவரே கொல்லப்பட்டு விட்டார். அதே மாதிரி ஹவுத்தி என்று சொல்லக்கூடிய கடற்கொள்ளையர்கள், இஸ்லாமிய பயங்கரவாத இயக்கம், அந்த இயக்கத்தின் மீதும் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. திரு நெத்தன்யாகு, நம்முடைய இஸ்ரேல் அந்த நாட்டினுடைய பெஞ்சமின் நெத்தன்யாகு, அவர் இந்த தாக்குதலை வெற்றிகரமாக, எங்க நாட்டு குடிமக்களை பிடிச்சிட்டு போனவங்கள நாங்கள் திரும்ப மீட்கும் வரை இந்த போர் நிற்காது, இந்த பயங்கரவாதம், இந்த ஜிகாத், இந்த நடவடிக்கைகளை முறியடிக்கும் வரை இந்த போர் தொடரும் என்று சொல்லி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா அந்த தீவிரவாத இயக்கத்தினுடைய தலைவருக்கு இந்தியாவில் எங்க பார்த்தாலும் அஞ்சலி, குறிப்பா இந்தி கூட்டணி கட்சிகள், இந்தி கூட்டணி கட்சிகள் துணையோடு இஸ்லாமிய வகுப்புவாத அமைப்புகள் அவருடைய படத்தை எல்லாம் வச்சு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அங்க செத்து போனதுக்கு இங்க எதுக்குப்பா நீ பண்ற? இது ஒரு தவறான முன்னுதாரணம். அவங்க வந்து அங்க இறந்து போன அவங்களையெல்லாம் சகித்துகள்னு சொல்லி அதுக்காக வந்து இங்க நிகழ்ச்சி நடத்தினா இந்து மக்கள் கட்சி சார்பிலே இஸ்ரேலை ஆதரித்து, ஏன்னா இஸ்ரேல் நமக்கு நட்பு நாடு, பயங்கரவாத எதிர்ப்பிலும் இந்தியாவிற்கு பாதுகாப்பு கொடுப்பதிலும் இஸ்ரேல் வந்து உறுதியாக இருக்கிறது. அதனால இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்களும் நிகழ்ச்சிகள் நடத்த துவங்குகிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். காஷ்மீர்ல வந்து அந்த ஹிஸ்புல்லா தலைவருடைய மரணத்துக்கு ஊர்வலம் போறாங்க. திருவல்லிக்கேணியில பேனர் வச்சிருக்கிறான் மசூதி முன்னாடி. எல்லா முஸ்லீமும் அப்படி போக மாட்டான், கம்யூனிஸ்டுக்காரன் தான் போய் தூண்டி விடுவான். ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட்காரன் தான் போராடுறான். தமிழ்நாட்டிலையும் சரி, கேரளத்திலையும் சரி. அங்கிருந்து ஹமாஸ் இயக்கத்து தலைவன் கேரளால இவங்க நடத்தின போராட்டம் சேவ் பாலஸ்தீன், சேவ் சிரியா, அந்த போராட்டம் எல்லாம் நடத்துறது யாருன்னா கம்யூனிஸ்ட்காரன், தீக்காக்காரன். இவனுக்கு தான் போய் நல்ல முஸ்லீம்களை கெடுக்கிறான். இந்திய முஸ்லீம்களை கெடுப்பது இது வந்து ரொம்ப தப்பான ஒரு முன்னுதாரணம். திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள், இந்தி கூட்டணி கட்சியினர் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு இஸ்லாமிய வகுப்புவாத அமைப்புகளோடு கூட்டணி அமைத்து பயங்கரவாதிகளை ஆதரிப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. இஸ்ரேல் பயங்கரவாதத்திற்கு எதிராக மனிதகுலத்தை காப்பதற்காக பெண்கள் குழந்தைகளை கடத்தி போய் சித்திரவதை செய்கின்ற ஹமாஸ் இயக்கத்திற்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற? எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன். இப்படி எடுத்தா போச்சே.